सलाम उस पर कि जिसके घर न चांदी थी न सोना था, सलाम उस पर कि टूटा।
முப்பெரும் விழாவின் மிக முக்கியமான நிகழ்வுக்கு நாம் வந்திருக்கிறோம். நீண்ட நாட்களாக நமக்கு அல்லாஹ் கல்விலே ஒரு கவலையை கொடுத்திருந்தான். இந்த ஹிஜ்ரி பயன்பாட்டை நாமும் முஸ்லிம் சமூகமும் எப்படியாவது நடைமுறை வாழ்வில் பயன்படுத்த தொடங்க வேண்டும். அதற்கான வழிமுறைகளை பல ஆண்டுகளாக நாம் தேடிக்கொண்டிருந்தோம். ஆனால் அல்லாஹுடைய கிருபையில தற்பொழுது நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டு நிறைய உலமாக்கள் இந்த பிறையினுடைய விஷயத்தை மக்களுக்கு ஞாபகமூட்டும் வகையிலே ஒவ்வொரு நாளும் பிறையை வாட்ஸ்அப்பின் வழியாக, பேஸ்புக்கின் வழியாக, இன்னும் இணையதளத்தின் வழியாக வெளியிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். இப்ப நம்முடைய சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய ஹசரத் பெருந்தகை அவர்களும் எங்களுடைய உலமாக்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பிலே தினந்தோறும் அரசு காசிகள் கூட்டமைப்பின் சார்பாக வெளியிடப்படக்கூடிய அந்த பிறையினுடைய தேதிகளை தினமும் எங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அந்த இமேஜை அனுப்பி இன்று இந்த பிறை என்று நமக்கு ஞாபகப்படுத்துவார்கள். அந்த அடிப்படையிலே நம்ம ஒரு புதிய முயற்சியாக வருடாந்திர காலங்கள் செய்ய முடியாது. ஏன்னா பிறையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் நாம் பிறையை தேட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் சொல்றாங்க, ஒவ்வொரு மாதமும் பிறை பார்க்க வேண்டும். பிறை தெரிந்தால், தென்பட்டால் அது உங்களுக்கு அடுத்த மாதத்தினுடைய முதல் பிறை. தெரியவில்லை என்று சொன்னால் அது முதல் மாதத்தினுடைய 30வது பிறையாக அமையும் என்ற அடிப்படையிலே அது ஒரு சந்தேகத்திற்குரிய நாளாக இருப்பதினால் வருடாந்திர காலண்டர் நாம் உறுதியாக போட முடியாது. இப்ப நம்ம காலண்டர்லாம் போட்டிருக்கிறாங்களே அப்படின்னு சொன்னாக்கா ஒரு மிகைப்பின் அடிப்படையில அவங்க போட்டிருக்கிறாங்க. அதனால ஒரு சில மாதங்கள்ல பாத்தீங்கன்னா காலண்டர்ல கூட வித்தியாசப்படும். காசு அறிவிக்கக்கூடிய அந்த கணக்கின்படிதான் நாம் செயல்படுவோம். காலண்டர் ஒரு சில சமயங்கள்ல தவறுதலாக கூட இருக்கலாம். அதனால நம்ம ஆலோசனை பண்ணி இதை மாதாந்திர காலண்டராக நாம் உருவாக்கினால் என்ன? ஒரு மாதம் பிறை பிறந்த பிறகு அந்த மாதத்தினுடைய அடிப்படையாக வைத்து பிறையினுடைய கணக்கை மக்களுக்கு நாம் கொடுத்தால் இது மாதாந்திர காலண்டராக பிரயோஜனமாக இருக்கும் என்ற அடிப்படையிலே ஒரு நீண்ட ஆலோசனைக்கு பிறகு, ஒரு நீண்ட ஒரு முயற்சிக்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் இது முடிவெடுக்கப்பட்டு இது செயலாக்கத்திலே வந்திருக்கிறது. சரி, இதை நம்ம வெளியிடுறது கூட சும்மா சாதாரணமா வாட்ஸ்அப்ல நம்ம அனுப்பிச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா 10ஓட 11 போயிடும். அப்படின்றதுனால நாம் இந்த ஹிஜ்ரியை கண்ணியப்படுத்த வேண்டும், இந்த ஹிஜ்ரி காலாண்டர் முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும், இதற்காக வேண்டி ஒரு விழா எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டு அதற்கு தகுதியான தற்பொழுது கடலூர் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய துடிப்புமிக்க செயலாளராக இருக்கக்கூடிய எங்களுடைய ஆசான் ஹசரத் பெருந்தகை அவர்களை வரவழைத்து அல்ஹம்துலில்லாஹ் இந்த நிகழ்வை நடத்த வேண்டும் என்று நாம் யோசித்திருந்தோம். ஹசரத்துல போய் கேட்டவுடனே உட்கார்ந்து ஒத்துக்கிட்டாங்க. பல வேலைகள் அவர்களுக்கு இருந்தாலும், பல மார்க்க பணிகள் இருந்தாலும், இந்த ஹிஜ்ரி காலண்டர் மாதாந்திர காலண்டர் என்று சொன்ன உடனே அல்ஹம்துலில்லாஹ் அதை கபூல் செய்து கொண்டார்கள் ஹசரத் அவர்கள். அதற்கு எங்களுடைய மதரசாவின் சார்பாக, எங்களுடைய ஆசிரியர்களின் சார்பாக நாங்கள் அவர்களுக்கு ஜஸாக்கல்லாஹ் சொல்லிக் கொள்கின்றோம். அல்லாஹ் தஆலா அவர்களுடைய எல்லா சேவைகளையும் கபூல் செய்வானாக என்று இந்நேரத்திலே துஆ செய்து கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பயன்பாடு நடைமுறை எப்படி அப்படின்னு சொன்னா, இப்ப முதல் மாதம் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பிரதி எடுத்து இதை நாங்கள் சிறப்பு அழைப்பாளரின் மூலமாகவும் எங்களுடைய மதரசாவினுடைய பெற்றோர்கள் மாணவர்கள் மூலமாகவும் இதை வெளியிடுவோம். அடுத்தடுத்த மாதங்களிலே உங்களுக்கு வாட்ஸ்அப்பின் வழியாக இந்த மாதாந்திர காலண்டர் வடிவமைக்கப்பட்டு உங்களுடைய வாட்ஸ்அப் தளத்திற்கு வந்துவிடும். அதை நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து, ஒரு 5 ரூபா அல்லது ஒரு 10 ரூபா பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் அதை வீட்டிலே ஒட்டி வைத்தால் இன்ஷா அல்லாஹ் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் சரி அந்த காலண்டரை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போல இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கும் அந்த காலண்டருடைய சிறப்புகளை நாம் எடுத்து சொல்லலாம். ஒவ்வொரு மாதமும் ஒரு துவாக்கள் இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதம் பிறை பார்த்த பிறகு ஓதக்கூடிய துவாக்கள் இணைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல குறிப்பா ஒரு மாசத்துல என்னென்ன முக்கிய நாட்கள் இருக்குது என்கின்ற குறிப்புகளும் அதிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் வரக்கூடிய காலங்களிலே மிக்க பிரயோஜனமான விஷயங்கள் எல்லாம் சேர்க்கப்படும். அதனால் இந்த முயற்சியை அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும் என்று துவாவோடு தற்பொழுது ஹசரத் அவர்கள் முதல் பிரதியை தன்னுடைய கரத்தினால் திறந்து அதை நம்முடைய சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய நெல்லிக்குப்பம் ரஹ்மானியா இஸ்லாம் மதரசாவுடைய நிறுவனர் ஹாஜியார் அவர்களுடைய கையிலே இன்ஷா அல்லாஹ் கொடுப்பார்கள் என்கின்ற தகவலை கூறிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் நிறைவு செய்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 1446ஆம் ஆண்டு ஹிஜ்ரி ஆண்டின் மாதாந்திர காலண்டர் அல்ஹம்துலில்லாஹ் முதல் பிரதி ஹஸரத் அவங்க பிரிக்கிறாங்க. நாரே தக்பீர்,
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹ் தஆலா இந்த ஹிஜ்ரியினுடைய பயன்பாட்டை நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய சமூக மக்களுக்கும் அல்லாஹ் தஆலா வழங்கி அருள் புரிவானாக. இந்த ஹிஜ்ரியின் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த ஹிஜ்ரத்தின் படிப்பினைகளை நாமும் படிப்பினை பெற்று அதன்படி செயலாற்றக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கி அருள் புரிவானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதலாவது பிரதி ஹஜ்ரத் அவர்கள் விரித்து அதை நமது நெல்லிக்குப்பம் ரஹ்மானியா இஸ்லாம் மதரசாவுடைய நிறுவனர் ஹாஜியார் அவர்களுடைய கையிலே தற்பொழுது ஒப்படைக்கிறார்கள். நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து பிறை நாட்கள் வந்து பெருசா போட்டிருக்கோம். ஆங்கில நாட்கள் வந்து சின்னதா போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, பிறை 1 திங்கட்கிழமை ஆரம்பிச்சு ஜூலை 8ல அது அப்படியே வந்து பிறை 30, பிறை 29ல முடிச்சுட்டு பிறை 30ல வந்து பிறை பார்க்க வேண்டிய நாள் யௌமு ஷக் போட்டு அது 30ஆகவும் இருக்கலாம் 1ஆகவும் இருக்கலாம் என்று விரைவுபடுத்தி துவாக்களை சேர்க்கப்பட்டிருக்கிறது, முக்கிய நாட்களை சேர்க்கப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த மாதங்களிலே இன்னும் நாம் அதிகப்படியான விஷயங்களை சேர்த்து தொடர்ந்து வெளியிடுவதற்கான ஆற்றலையும் ஞானத்தையும் அதற்கான பாக்கியத்தையும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ்.